எல்லாருக்கும் வணக்கங்க. தம்பிக்கு காது வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருந்தோம். அவனுக்கு இந்த 3 நாளைக்கு முன்னாடி நல்லா சளி இருந்துச்சுங்க. நான் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை, கற்பூரவள்ளி இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் சளி சரியாயிருச்சு. அப்புறம் தூதுவளை ரசம் 2 நாள் வச்சு கொடுத்தேன். கொஞ்சம் வந்து சளி ஓகேவாக ஆயிடுச்சு. சரி சரியாயிருச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா திடீர்னு காலையில் 3 மணிலேருந்து காது வலின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டான். தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வலி நல்லாவே தாங்கிக்குவான். ரொம்ப முடியல அப்படின்னா மட்டும்தான் அழுகிற ஸ்டேஜுக்கு போவான். காது வலி ரொம்ப இருந்திருக்கும் போல், அழுகங்காட்டி சரின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்தோங்க. வந்ததையும் பெயின் அதிகமாக இருந்ததுனால பெயின் செட்டில் ஆகிறதுக்கு மருந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு டாக்டருக்கு பார்க்க சொல்லிட்டாங்க. டாக்டர் பார்க்கறக்கு நாங்களும் டோக்கன் போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் சொல்கிறான், அம்மா நான் வந்து காதில் வந்து பென்சில் வச்சுட்டேன், பென்சில் உள்ளே விட்டுட்டேன் நேற்று, எனக்கு நான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது பென்சில் உள்ளே விட்டேன்னு சொன்னான். அடப்பாவி, இப்போ வந்து சொல்கிறியேடான்னு தோணுச்சு. எனக்கு வந்து ஒரே பயம் ஆயிடுச்சு. ஒரு வேளை அந்த பென்சில் உள்ளே விட்டதுனால ஏதாவது காயம் ஆயிடுச்சோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் நல்ல வேளை அதனால எதுவும் இல்லை, எல்லாமே வந்து சளினால தான் சொல்லி டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் நிம்மதியாகவே இருந்துச்சுங்க. இந்த குழந்தைகளை கொஞ்சம் பெருசு பண்ணுறக்குள்ள அம்மாக்கள் படுற பாடு வந்து சொல்ல வார்த்தையே இல்லைங்க. டாக்டர் சொன்ன ஒரே விஷயம், சளி அப்படின்னு பிடிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஆவி அப்படிங்கிறத பிடிச்சிக்கணும். இல்லைன்னா அந்த நீர் வந்து சளி சரியானாலும் அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா காதில், தலையை சுற்றி, கண்ணை சுற்றி எல்லாமே வந்து செட்டில் ஆயிரும். அதனால பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாருங்க.